ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையொட்டி நடத்தப்படும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் தமிழர்களின் அங்கமாக மாறியுள்ளன. தென் மாவட்டங்களில் 40,000த்திற்கும் மேற்பட்ட காளைகள் வளர்க்கப்பட்டு வரும் நிலையில் எல்லா காளைகளையும் ஜல்லிக்கட்டுல விளையாட வைக்க முடியாது என காளை பயிற்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். காங்கேயம், புலிக்குளம் மரபு காளைகள்தான் களத்தில் நின்று விளையாடும். அதுவும் கன்றுக்குட்டியாக இருக்கும்போது மனிதர்களைக் கண்டு ஓடக்கூடாது. அந்த பருவத்திலேயே பாய வர வேண்டும். உருவமும் ஜல்லிக்கட்டுக்கு ஏற்றதைப் போல வாட்டமாய் இருக்க வேண்டும் போன்ற சிறப்புகள் ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு இருப்பதாக காளை பயிற்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
காளை வந்து நல்லா பாய்ச்சல் குணத்தில் இருக்கா அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஏன்னா ஜல்லிக்கட்டு காளைகள் மெயினே பாயணும் அப்படின்றப்போ பாய்ச்சல் குணத்தில் இருக்கா அப்படின்றத பார்க்கணும். காளைகளில் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா வால் ஏறுவாளாக இருக்கணும். ஜல்லிக்கட்டுக்கு ஏற்ற மாடு வந்து ஏறுவாளாக இருக்கணும். கால் வந்து ரொம்ப வண்டி மாடு மாதிரி ரொம்ப ஓட்ட பதட்டமாக இருக்க கால் இருக்கக்கூடாது. அப்புறம் ஜல்லிக்கட்டுக்கு ஏற்ற ரோசம் இருக்கா காளைகள் அப்படின்றத பார்க்கணும்.
சுத்து மாடு, போக்கு மாடு, விளையாட்டு மாடு என்று ஜல்லிக்கட்டு மாடுகளில் 3 வகை உள்ளதாக கூறும் மாடுபிடி வீரர்கள் அவற்றை எப்படி அடக்க முறையான பயிற்சி வேண்டும் என்பதையும் விளக்கம் தந்துள்ளனர்.
ஜல்லிக்கட்டு காளைகள் மேக்சிமம் இப்போ ஒரு 700 மாடு ஜல்லிக்கட்டில் பங்கேற்குது அப்படின்னா அதில் ஒரு 100 மாடு தான் விளையாட்டு மாடாக இருக்கும். மற்ற ஒரு 600 மாடுகள் ஜம்ப் பண்ணி வெளியேற மாடுகளாக தான் இருக்கும். இப்போ ஜம்ப் பண்ணி கட்டையில் ஜம்ப் பண்ணி வெளியேற மாடுகளை எப்படி பிடிக்கணும் அப்படின்னா கட்டையிலேருந்து எப்படி 2 அடி 3 அடி தள்ளி தான் விழுகும். அப்போ அதுக்கு தள்ளி இருக்க வீரர்கள் தான் அதை பிடிக்க முடியுமே தவிர கட்டையை ஒட்டி வாடிவாசலை ஒட்டி இருக்க வீரர்கள் அதை அடக்க முடியாது. அதுக்குள்ளே அவங்கள விட்டு நழுவி போயிடும் காளைகள். இப்போ விளையாட்டு காளைகள் அப்படின்னா வலது பக்கம் திரும்புதா இல்லை இடது பக்கம் திரும்புதா அப்படின்றத பார்த்துட்டு இடது பக்கம் திரும்பினா வலது பக்கம் இருக்க வீரர்கள் அடக்க முயற்சிக்கணும். இல்லை இடது பக்கம் திரும்புனா வலது பக்கம் இருக்க வீரர்கள் அடக்க முயற்சி செய்யணும். ஒரு சில காளை ரெண்டு பக்கமே திரும்பி வீரர்கள் வெளியே ஏறினதுக்கப்புறம் தான், கட்டையை விட்டு வெளியே போனதுக்கப்புறம் தான் காளையில வெளியே வரும். அது வந்து இன்னும் நல்லா சிறப்பான காளைகள்.
காளைகளுக்கும் பாதிப்பில்லாமல் மாடுபிடி வீரர்களுக்கும் பரவசம் குறையாமல் நடத்தப்படும் ஜல்லிக்கட்டு தமிழர்களின் வாழ்வியலை அங்கமாக மாறியிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக காளை வளர்ப்போர் கூறியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.